வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy கந்தசாமி. முக்கியமான தகவல், யார் அதிர்ஷ்டசாலி, உங்களில் யார் அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத நீங்களே தான் முடிவு பண்ணணும். இதுக்கு ஒரு கதை சொல்லலாம். என்னன்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு பண முடிப்பு கிடைச்சிருக்கு, பணப்பை கிடைச்சிருக்கு. அதை எடுத்துட்டு அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த வீட்டுக்கு போனதுமே அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சும்மாவா இருப்பாங்க? சின்னது ஒண்ணுன்னா கூட நம்ம ஊர்க்காரங்களா எல்லாம் நிறைய பேச ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா? சரி, இவனுக்கு மட்டும் எப்படி இந்த இது கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு டிஸ்கஷன், அறிவாளிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி, இதுக்காக மீட்டிங் போடுறாங்க இல்லையோ, ஒவ்வொரு நாளும் அவங்க போடுறாங்க. அந்த இடத்துல இதை பத்தி பேசிக்கிறாங்க. என்னன்னு, எப்படி அந்த அதிர்ஷ்டம் அவனுக்கு அடிச்சது, உண்மையிலேயே அதிர்ஷ்டம் இருக்கா இல்ல அது வந்து வேற ஏதாவது கோத்து விட்டு அப்படி வேடிக்கை பார்க்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு. அப்போ ஒரு தாத்தா எந்திரிச்சு எந்திரிச்சு சொன்னார். அவருக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 70 வயசு இருக்கலாம். அந்த தாத்தா இருந்துட்டு எந்திரிச்சு சொன்னாரு, உண்மையான அதிர்ஷ்டம் என்ன அப்படிங்கறத நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு அந்த தாத்தா சொல்ற கதை உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருக்கும். அது எப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப அந்த தாத்தா என்ன பண்ணிருப்பாருன்னா, அவர் இளைஞராக இருந்தப்போ ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு என்ன சொல்றது, ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி அவர் 20-25 வயசு இளைஞனாக இருக்கும் பொழுது அவருடைய ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாமே சந்தோஷமா இருக்காங்க. அந்த டைம்ல அவங்க அப்பா இருந்துட்டு என்ன பண்றாருன்னா, இவரை கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாரு. என்னன்னு, ஏப்பா, அதாவது அந்த தாத்தாவுக்கு ஒரு பேர் வச்சிடலாம், முனுசாமி வச்சிடலாம். ஏன்னா என் பேர் கந்தசாமி இல்லைங்களா, அதனால அவர் பேர் முனுசாமி வச்சுக்கலாம். அப்ப நீங்களும் தாத்தாவா சார், அது அப்புறம் பேசிக்கலாம். சரி, முனுசாமி அப்பா சொல்றார், இங்க சிரிக்கிறதா இல்ல, யோசிச்சு பார்க்கணும் பின்னாடி. அந்த முனுசாமி கிட்ட கூப்பிட்டு அவங்க அப்பா சொல்றாரு, டேய், இந்த மாதிரி ஒரு பக்கம் மேட்டு பக்கம் நிலம் வருது, ஒரு 10 ஏக்கர் நிலம் வருது, அதை கொஞ்சம் பணத்தை போட்டு நீ அந்த நிலத்தை வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு ஒரு ஐடியாவும் தான் சொல்றாரு. என்ன அப்படின்னா, நீ ஒருத்தனே இந்த அளவுக்கு அமௌண்ட் கட்ட முடியாது, இன்னொரு 10 பேர் சேர்ந்து 11 பேர் சேர்ந்து, நீ 12வது ஆளா ஒன்னா சேர்ந்து 12 பேர் ஒன்னா சேர்ந்து அந்த இடத்த வாங்குங்க. அது மேட்டு நிலங்கிறதுனால விலை கம்மியா தான் இருக்கும். அதுல நீங்க பாடுபட்டீங்கன்னா ஒரு 5-6 வருஷமோ இல்ல 10-12 வருஷம் கழிச்சோ அது நல்ல விளைச்சல் பூமியா மாறும். அந்த டைம்ல நல்ல வருமானம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஐடியா சொல்றாரு. யாருக்கு? முனுசாமியோட அப்பாவுக்கு. சரி, முனுசாமி என்ன இதெல்லாம் கேட்டுட்டு ஓகே ரைட் நான் பாக்குறேன் பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்னு கையில் கொஞ்சம் பணம் இருக்கு. அதாவது இப்போ 12 பேர் ஷேரிங்ல ஒரு ஷேருக்கு உண்டான பணம் அவர் கையில் இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ ஒரு 1,20,000 இருக்குன்னா இவர்கிட்ட ஒரு 10,000 இருக்குன்னு ஒரு 11 பேர் சேர்ந்தாங்கன்னா 1,20,000 ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஷேரிங் இருக்கு. சரின்ட்டு அவர் என்ன பண்றாரு, அவங்க வீட்டுக்கு போறாரு. போயிட்டு இருக்கும்பொழுது அவங்க வீட்டுக்கு முன்னாடியே, ஐ மீன்ஸ் என்ன, அந்த முனுசாமியோட வீட்டுக்கு முன்னாடியே மிகப்பெரிய ஒரு ரத்தன வியாபாரி, அதாவது பொண்ணும் பொருளும் விற்கக்கூடிய மிகப்பெரிய ரத்தன வியாபாரி அந்த இடத்துல முன்னாடி உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும் போது என்ன பண்றாருன்னா, அதை பார்த்த உடனே அது யாருக்குமே அந்த ஒரு சபலம் தட்டும். என்னன்னா, அந்த அழகழகான பொருட்கள், ரத்தனங்கள், வைரங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சோம்னா அவ்வளவு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்த்ததுமே அவர் மயங்கிடுறாரு. சோ அந்த சின்ன சபலம் அங்க நாம எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி வேலைகள் பண்ணிருக்கோம்னு நான் சொல்ற பின்னாடி அந்த இடத்துல என்ன பண்ணிருப்பாருன்னா, அந்த ரத்தனங்கள் கற்கள் எல்லாம் வாங்கிட்டு போய் விலை உயர்ந்த அந்த கற்கள், அந்த காடு தான் வாங்கணும்னு சொல்லி வச்சிருந்தார் இல்லையா, அந்த 10,000 ரைட்டு விடுங்க, அது என்ன இந்த வருஷமா வாங்கினா அடுத்த வருஷம் வாங்கினா போகுது நமக்கு அந்த பழக்கம் இருக்குல்ல, ஒரு வருஷம் படிக்கலன்னு அடுத்த வருஷம் படிச்சுட்டா போகுது. இதுதான் அவர் என்ன பண்ணிருப்பாரு, அந்த சபலத்துல வந்து அடுத்த வருஷம் நம்ம காட்டை வாங்கிக்கலாம், இப்ப என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்தன கற்கள் அதெல்லாம் அழகான பொருட்களை வாங்கி வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டு அழகு பார்த்துட்டு இருக்காரு. இப்ப இங்க என்ன நடந்திருக்குன்னா, அடுத்த அந்த 10-11 பேர் இன்னொரு ஆளை சேர்த்து அந்த காட்டை வாங்கி அந்த நிலத்தை விவசாயம் செய்து அடுத்து அவங்க 12-20 வருஷம் இல்லை, 6 வருஷத்துல அந்த நிலத்தை விளைச்சல் தரக்கூடிய பூமி அளவுக்கு நல்லா இது பண்ணிடுறாங்க. என்னன்னா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு புன்சை நிலமா மாத்திடுறாங்க, நல்ல விளைச்சல் வரக்கூடிய பகுதியா. அந்த ஊர் மக்கள் அந்த 12 பேரை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, இவங்களாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த தாத்தாவாகப்பட்டவர் அந்த சபலத்துல அந்த பொருள் வாங்கின அந்த முனுசாமி 70 வயசு ஆகியும் கூட அவரால் மறுபடியும் அவ்வளவு பணத்தை புரட்ட முடியாது. எப்ப பார்த்தாலும் ஈஸி, பட் அப்போ இதான் வேல்யூ, பணத்துடைய வேல்யூ அந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடாது, அவருடைய குணம் தான் அங்க பார்க்க பழக்கம். அப்போ அந்த தாத்தா இப்ப 7 வயசு தாத்தா வந்துட்டு அந்த கூட்டத்துக்கு முன்னாடி நின்றுட்டு சொல்றாரு, இந்த அதிர்ஷ்டம் எப்படி நமக்கு எப்படி வரும் எப்படிங்கன்னா, எனக்கு கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டத்தை நான் விட்டுட்டேன். எது? எங்க அப்பா சொன்ன அந்த அட்வைஸ் ஆனது அந்த காலத்துல அந்த காலகட்டத்துல அந்த இடத்த நான் வாங்கி போட்டிருந்தேன்னா இன்னைக்கு அந்த 12 பேர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்களா இருக்காங்களோ அந்த மாதிரி நானும் ஒரு கோடீஸ்வரனாக இருந்திருப்பேன். ஆனா என்னுடைய சபலம், என் கையில் திறமை இருந்தது, என் கையில பணம் இருந்து நான் அதை வாங்க முடியல, என்ன சின்ன சபலத்தால நான் வேற ஒரு பொருள் மேல போட்டுட்டேன். சோ அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது சரியான காலத்துல சரியான முடிவை எடுக்க தெரிந்தவர்கள் தான் அதிர்ஷ்டசாலி. இன்னைக்கு டெட்டு நோட்டிபிகேஷன் வரப்போது, படிச்சு இந்த டைம் வேலை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதிர்ஷ்டசாலி. அதான் வருஷம் வருஷம் வருது டெட்டு, அடிச்சுட்டு போலாம், வயசாயிடும். இந்த மாதிரி எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கை இழந்திருக்கீங்க சார்? வயசு இதுக்கு முன்ன 10 வருஷத்துக்கு முன்னாடி போஸ்டிங் போடுற டைம்ல வந்து டெட்டை படிச்சுட்டு இருந்தீங்க, அப்ப இவ்வளவு சீரியஸா படிச்சிருக்க மாட்டீங்க. அதுலயும் குறிப்பா படிச்சவங்களுக்கு ஒரு மார்க்ல நான் ஃபெயில் ஆயிட்டேன் சார், 2012-13 டெட்ல நான் ஒரு மார்க்ல எனக்கு போயிடுச்சு சார், ஒரு என்ன 2 மார்க்ல எனக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? வாய்ப்பை சரியான காலத்துல பயன்படுத்த தெரிந்தவர்கள் மட்டும்தான் அதிர்ஷ்டசாலி. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் தான் இப்ப வரப்போகுது. டெட் எக்ஸாம் இந்த டைம் வரப்போகுது, அதுவும் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல. அதான் சொல்லிட்டாங்க, 2026க்குள்ள நான் 19,000 வேகன்சி போட போறேன். நமக்கு தேவை ஒரு வேகன்சி, நான் மட்டும் டெட்ல பாஸ் பண்ணணும், நான் வேலை வாங்கணும். 19,000 வேகண்டை பத்தி கவலைப்பட வேணாம். நாட்கள் எத்தனை இருக்கு பாத்தீங்கன்னா 2026ல மார்ச், ஏப்ரல், மே, அதுல ஒரு 3-4 மாசம் தான். அதுக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு முன்னாடி எந்த ஆக்டிவிட்டியும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தோட ரூல்ஸ். அப்ப நமக்கு 2025 டிசம்பர் வரைக்கும் நம்மளுடைய டைமிங். இப்ப 2024 ஆகஸ்ட், இதுல 4 மாசம், அதுல 12 மாசம், 16 மாசத்துல டெட் எக்ஸாம் முடிச்சு, யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதி முடிச்சு, அல்லது எஸ்சிடி எக்ஸாம் முடிச்சு போஸ்டிங் அந்த 16 மாசத்துல போட்டுருவாங்க. அப்ப அதுக்கு நீங்க இப்ப ரெடியா இருக்கீங்களா? நீங்க தயாரா இருக்கீங்களா? இந்த சரியான காலத்தை சரியான முறையில இந்த வாய்ப்பை உங்களால பயன்படுத்த முடியுமா அப்படின்னு நீங்க தான் அதிர்ஷ்டசாலி. ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.